அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாகவே இருக்குது. அதற்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை வந்து நீங்கள் தீபம் ஏற்றும் போது பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீரும் அப்படின்னே சொல்லலாம். நமக்கு வந்து எந்த ஒரு கஷ்டமும் இருக்கக்கூடாது அப்படிங்கும் பொழுது தெய்வத்தோடைய அனுகிரகம் அப்படிங்கிறது வேணுங்க. அதிலும் பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படின்னா மகாலட்சுமியோடைய பரிபூர்ண அருள் நமக்கு இருக்கணும். அப்பேற்பட்ட அருளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு தீப வழிபாட்டு முறை இது அப்படின்னே சொல்லலாம். விளக்கேற்றும் வீடு வீணாக போகாது அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. நம்ம இந்த மார்கழி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோமாவே நிறைய பெண்கள் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிற பழக்கத்தை வந்து வச்சுருக்கிறாங்க. அந்த மாதிரி பழக்கம் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடாக இருக்கும். இல்லைங்க, எங்களுக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்கிற பழக்கம் இல்லை, என்னால் எழுந்திரிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த தீபத்தை வந்து கட்டாயம் ஏற்றலாம். அது எந்த நேரம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ இந்த பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, நமக்கு பணம் நம்ம சம்பாதித்தாலும் நம்ம கையில் பணம் தங்காதுங்க. அப்படி பணம் தங்கினாலும் வீண் விரயமாகக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து தொழில் அமையாது, ஒரு சிலருக்கு வந்து வேலை கிடைக்காது. இந்த மாதிரியான விஷயங்களில் பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஒரு குடும்பத்தில் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படிங்கும் பொழுது நீங்கள் இந்த தீப வழிபாட்டை வந்து செய்கிறீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நீங்கள் இந்த தீபத்தை வந்து எப்படி ஏற்றணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் லட்சுமி விளக்கு இருந்தாலும் சரிங்க, குபேர விளக்கு இருந்தாலும் சரி, எந்த விளக்காக இருந்தாலும் சரிங்க, அந்த விளக்கை வந்து நீங்கள் தேர்வு செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த விளக்கிற்கு ஊற்றக்கூடிய எண்ணெய் அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். இந்த நல்லெண்ணெய் ஊற்றும் பொழுது அந்த எண்ணெயில் போடக்கூடிய பொருட்கள் என்னென்ன அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒன்று வந்து குங்குமப்பூங்க. இந்த குங்குமப்பூ அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றலை கொண்ட ஒரு பொருளுங்க. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருளும் கூட. இது வந்து பணவசியத்தை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த குங்குமப்பூ வந்து நீங்கள் ஒரு பாக்ஸ் அந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நீங்கள் ஒரு பாக்ஸ் வாங்கிக்கலாம். அது கொஞ்சம் ரேட் முன்ன பின்ன இருக்கும். நீங்கள் அதை பார்த்து கரெக்டாக வாங்கிக்கோங்க. நல்ல குங்குமப்பூவாக தரமானதாக பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் போடக்கூடிய பொருள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிராம்பு. இந்த கிராம்பு அப்படிங்கும் பொழுது ஒரு 100 கிராம் 50 கிராம் அப்படி கணக்கில் வாங்கிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த 3 பொருளையுமே நீங்கள் வந்து இடிச்சோ இல்லை அரைச்சோ நீங்கள் வந்து நீங்கள் ஊற்றக்கூடிய எண்ணெய் வந்து ஒரு அரை லிட்ரு 1 லிட்ரு அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி வாங்கிட்டு நீங்கள் அதில் வந்து நீங்கள் கலந்துடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் தீபத்தை வந்து ஏற்றும் பொழுது இந்த எண்ணெயை ஊற்றி இதுக்குன்னு தனியாக நீங்கள் வந்து தீபம் ஏற்றணும். எங்களுக்கு வந்து பணவரவு அப்படிங்கிறது தாராளமாக இருக்கணும், பண கஷ்டம் இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நேர்மறையான எண்ணங்களை கொண்டு இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி மகாலட்சுமி தாயாரையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் நினைத்து இறை வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தீருங்க. இந்த தீபத்தை வந்து நீங்கள் எந்த நாள்லேருந்து ஏற்றணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் வெள்ளி, செவ்வாய் இந்த மாதிரி நாள்ல இருந்தும் ஆரம்பிக்கலாம். இந்த தீபத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு 21 நாள் நீங்கள் வந்து ஏற்றிடுங்க. 21 நாள் முடிஞ்சிடுச்சு அப்படிங்கும் பொழுது நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் செவ்வாய், வெள்ளி 2 நாள் இந்த மாதிரி கூட நீங்கள் இந்த தீபத்தை வந்து ஏற்றக்கூடிய பழக்கத்தை வந்து வச்சுக்கோங்க. இந்த எண்ணெய் வந்து வசியத்தன்மை உள்ள ஒரு எண்ணெய் அப்படிங்கிறத நீங்கள் மறக்க வேணாம். இந்த எண்ணெயை ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குங்க. உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விதமாகவும் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த எண்ணெய் வந்து நீங்கள் பயன்படுத்தி தீபம் ஏற்றும் பொழுது உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால வந்து உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனை உடனே தீர்வதற்குண்டான வழியை வந்து நிச்சயம் காட்டும். நீங்கள் வந்து இந்த 21 நாள் அப்படிங்கும்பொழுது நீங்கள் காலை பிரம்ம முகூர்த்த வேளையில் ஏற்றி வழிபாடு செய்யலாம். எங்களால் காலையில் ஏற்ற முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறவங்க மாலை சந்தியா வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே நீங்கள் இந்த தீபத்தை வந்து ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் இந்த 3 பொருட்களை சேர்த்து தீபம் ஏற்றும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண பிரச்சனை அப்படிங்கிறது நிச்சயமாக தீரும். இந்த 21 நாள் நீங்கள் தீபம் ஏற்றி முடிவதற்குள்ள உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு வழி கிடைக்கும் அப்படிங்கிறதையும் மறந்துடாதீங்க. இந்த பதிவை பற்றி சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.